Hello friends, welcome back to my channel. எல்லாருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பொங்கலுக்கு தேவையான காய்கறிகள்லாம் அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக மாடிக்கு வந்திருக்கோங்க. முதல்ல என்ன அறுவடை பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்மட்டை அவரை. இது முதல் முறையாக இப்போ தாங்க காய்க்குது. இருபது லிட்டர் வாட்டர் கேனில் தான் போட்டிருக்கேன். ஆடி மாதம் போட்டது. பராமரிப்பு எதுவுமே இதுக்கு தேவையில்லை. நம்ம பஞ்சகவ்யம் அதுக்கப்புறம் மோர் கொடுத்தாலே போதும், அதுலேயே நல்லா காய் விடும். கொஞ்சம் லேட்டாக தான் இது காய் விட்டுருக்கு. அடுத்ததை பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் ஆறு செடி இருக்குது. ஒவ்வொன்றுத்துலேயுமே நாலஞ்சு கத்திரிக்காய் இருக்குங்க. இன்றைக்கி ஏகப்பட்ட கத்திரிக்காய் மொத்தத்தையும் ஒன்றா பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சிட்டு இருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் உரம் ஒன்று சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது கொடுத்த உடனே ஒவ்வொன்றுத்துலேயும் கொத்து கொத்தாக காய் வச்சுக்கிட்டே இருக்குது. காய் பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது. வெயிட்டு தாங்க முடியாமல் கிளையே சாஞ்சிருக்கு, அந்தளவுக்கு இருக்குங்க. ஒரு செடியில் மட்டும் நல்லா ஊதா நிறத்தில் இங்கே பாருங்கள், டார்க்காக இருக்குது. இது டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குங்க. நல்லா குண்டாக சட்டி மாதிரி வருது ஒவ்வொன்றும். அடுத்ததாக புடலங்காய் கொஞ்சம் இருக்குது, அதையும் எடுத்துக்கலாங்க. சைஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக ஆகிடுச்சு. கொஞ்சம் வெம்பி போகிற மாதிரியும் இருக்குது, முத்தினா மாதிரியும் ஆகிடுதுங்க. ரொம்ப நீளமாக வரமாட்டேங்குது. நிறையவே காய்ச்சிருச்சு. இப்போ காய்க்கிறதெல்லாம் நிறுத்த போதா என்னன்னு தெரியல, அதனால குட்டி குட்டியாக இருக்குது. மூக்குத்தி அவரை காய்ச்சிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் நிறைய இருக்கிறது இல்லைங்க, ஓரளவுக்கு காய் வந்துகிட்டே இருக்குது. சிறுகு அவரை ஒன்று விதைக்கு விட்டுருக்கேன். இந்த மூக்குத்தி அவரையிலையும் பார்த்திங்கன்னா ஒன்று விதைக்கு விட்டுருந்தேன். ஏற்கனவே ரெண்டு விதை எடுத்துட்டேன். இது கை வச்சு பறிக்கும் போதே பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற விதையெல்லாம் செதஞ்சிட்டு ஒன்று எங்கே விழுந்துடுச்சு, மூணு தாங்க அப்படியே கையில் கிடச்சிருக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அவரைக்காய் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாங்க. அஸ்வினி பூச்சி தாக்குதலால் இந்த செடி ரொம்பவே போயிட்டு இருந்தது. பூக்கள் எல்லாமே கொட்டி இருந்தது, பிஞ்சும் பிடிக்காம இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா மோர், பஞ்சகவ்யம், அதுக்கப்புறம் பழ அமிலம் இதெல்லாம் தெளித்து விட்ட பிறகு நல்லாவே காய் பிடிச்சிருக்கு. காயும் நீள நீளமாக இருக்குது, பூச்சி தாக்குதல்லாம் எதுவுமே இல்லைங்க. இதுக்கு நான் ரொம்ப ஸ்பெஷலாலாம் உரம் வாங்கி போடுறதில்ல, எல்லாமே நம்ம வீட்டில் கிடைக்கிற பொருட்களை வச்சு உரம் செஞ்சு போடுறது தாங்க. அதுலேயே இந்த அளவுக்கு காய்கள் நிறைய கொடுத்துட்டே இருக்குது. நான் இன்னொரு தப்பு இதில் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே பந்தல்லையே வந்து அவரைக்காய், சிறுகவரை, மூக்குத்தி அவரை, பூசணிக்காய், சுரைக்காய், பீர்க்கங்காய் எல்லாமே ஏற்றி விட்டுட்டேங்க. அதனால் கொடி படர்தல் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. காயும் அதுக்கேற்ற அளவுக்கு தாங்க காய்க்குது. பூக்கள் பார்த்திங்கன்னா நிறையவே பூக்குது. மாடி தோட்டத்துலேயே நமக்கு பூஜைக்கு தேவையான பூக்கள்லாம் எடுத்துக்கிறேன். அலரிப்பூ பூக்குதுங்க. நித்திய மல்லி இப்போ புதுசாக சங்குப்பூவும் பூக்குது. ஒரு மாதம் தான் ஆகுது சங்குப்பூ வச்சு, அதுலேயே நிறைய பூக்கள் கொடுக்குதுங்க. தக்காளி பாருங்களேன், எல்லாத்துலேயுமே கொத்து கொத்தாக விட்டுருக்கு. ஒரு நாலஞ்சு செடி இருக்குது, எல்லாத்துலேயும் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குங்க. ஆனால் எதுவுமே பழுக்கலை. இந்த செடியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருகி போது. தக்காளி நல்லா முத்தினதுக்கு அப்புறமா பழுக்கிறதுக்கு பதிலாக அழுகி கீழே விழுந்துடுதுங்க. இந்த மாதிரி வெடிப்பு விழுது, அடியில் பார்த்திங்கன்னா ஓட்டை விழுது. இதுக்கு என்ன காரணம்னு தெரியல. சுண்ணாம்பு கரைசல் கொடுத்தா நல்லா பழுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஒரு சில வீடியோக்கள். அதை பார்த்து நானுமே சுண்ணாம்பு கரைசலை கரைச்சி ரெண்டு மூணு முறை விட்டுட்டேன். அப்போ கூட அது பழுக்கவே மாட்டேங்குது. உங்களுக்கு யாருக்காவது என்ன காரணம்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது மஞ்சள் பூசணி. ஐப்பசி மாதம் பௌர்ணமிக்கு அப்புறமா தாங்க போட்டேன். இப்போ தான் கொடி பறந்து பூக்கள் நிறைய வச்சுருக்கு. ஒரே ஒரு பிஞ்சும் பிடிச்சிருக்குங்க. பொங்கலுக்கே வரும்னு நினச்சேன், இப்போ தான் பிஞ்சு வச்சுருக்கு. இது சொரக்காய் பார்த்திங்கன்னா ஆடி மாதம் போட்டது. பூக்கள் தான் எப்போவுமே பூத்துட்டே இருக்கும். இப்போ தான் ரெண்டு பிஞ்சு விட்டுருக்குங்க.
சேப்பங்கிழங்கு பொங்கலுக்கே அறுவடை பண்ணோம் அப்படின்னு நினச்சேன். இது காயில் காஞ்சாதான் உள்ளே நல்லா முத்தி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இது பாருங்கள் சாமந்தி பூச்செடி. இருபது செடி வாங்கினா இருபது செடி ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு சாய் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்படின்ற யூடியூப் சேனல் பார்த்துட்டு வாங்கினேன். நல்லாவே வந்திருக்கு, பூக்கள்லாம் விடுது. மாடி தோட்டத்தில் அறுவடைலாம் முடிஞ்சிச்சு. இப்போ தரையில் பார்த்திங்கன்னா வெற்றிலை வெள்ளைக்கிழங்கு வச்சுருந்தேங்க, அதையும் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஆடி மாதம் வச்சது தான். இதில் நான் ஒரு பெரிய மிஸ்டேக் என்ன பண்ணேன்னு பார்த்திங்கன்னா செம்மண்ணில் வச்சுட்டேன். தரையில் கொஞ்சம் செம்மண் பள்ளம் தோண்டிட்டு செம்மண் கொட்டி வச்சேன். அதனால் கிழங்கு சரியாகவே பிடிக்கல. இதுக்கு மண் வந்து உதிரி உதிரியாக இருந்தால் நல்லா கிழங்கு பிடிச்சிருக்கும். இருந்தாலுமே பரவாயில்ல, இது முதல் தடவைன்றதுனால இந்த அளவுக்கு அறுவடை எடுத்ததே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இதில் குட்டி குட்டி கிழங்கு ஒவ்வொரு கணுக்கும் வரும். அதை அப்படியே நட்டு வச்சுட்டு வந்துட்டேங்க. என்னெல்லாம் அறுவடை பண்ணியிருக்கோம், எவ்வளோ பண்ணியிருக்கோம்னு பார்த்துக்கலாம். புடலங்காய் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ இருந்துச்சு. இந்த வெற்றிலை வெள்ளைக்கிழங்கு ஒரு கிலோவுக்கு கொஞ்சம் மேலேயே இருந்ததுங்க. இது ஒன்று தான் பெருசாக இருந்தது, மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருந்ததுங்க. அடுத்தது அவரைக்காய் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். அவரைக்காய் பார்த்திங்கன்னா அரை கிலோவுக்கு மேலேயே இருக்குங்க. தட்டோட எடை கழிச்சாலுமே அரை கிலோவுக்கு இருக்கும், அந்த அளவுக்கு இருக்குது. கத்திரிக்காய் ஒரு கிலோ இரநூறு கிராமுக்கு மேலேயே இருந்தது. ஒரு கத்திரிக்காவே எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். தம்பட்டை அவரை கொஞ்சம், தக்காளி காய் தக்காளியே கொஞ்சம் பறிச்சுட்டேங்க. மூக்குத்தி அவரை, பூக்கள், இது எல்லாமே தான் நம்ம இன்றைக்கி பொங்கலுக்காக அறுவடை பண்ணியிருக்கோம். நீங்கள் என்னெல்லாம் அறுவடை பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.